கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், இராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் தாவீது சொல்லும்போது தாவீது அவர் சொல்லும்போது எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவருடைய தாவீதோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அநேக ஆலோசனை கற்றுக் கொடுத்துருக்காரு. ஒரு யுத்தம் பண்ண போறா இருந்தா கூட எப்படி யுத்தம் பண்ண போனோம், ஒரு அங்க ஒரு ஒரு டீம், இங்க ஒரு டீம், இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி அநேக ஆலோசனை கற்றுக் கொடுத்துருக்கார். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே சில நிறைய இவர் கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்டிருக்காரு. இப்போ அவருடைய பிள்ளைகள் மனைவிகள் எல்லாம் சிறைப்பிடிச்சு கொண்டு போக கூட அவர் கர்த்தர் கேட்பார், ஆண்டவரே நான் நான் பின்தொடரணுமா அவர் கேட்கும்போது கர்த்தர் அவர் ஆலோசனை, ஆமா நீ பின்தொடர் பிடித்துக் கொள்வாய் அவர் சொல்லும்போது இவர் கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்கிறாரு. கர்த்தர் சொல்ல ஆலோசனை இவர் ஏற்றுக்கொள்கிறார். அது எந்த கண்டிஷன் போனாலும் ஏற்றுக்கொள்கிறார். அந்த ஏற்றுக்கொண்டு செய்யும்போது இவர் வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கை வருது. அவர் இருதயத்தை ஏற்றமாக மாறுகிறார். நம்ம நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம கர்த்தருடைய சித்தம் கர்த்தருடைய ஆலோசனை கேட்கிறோமா கேட்கிறோம் கேட்கிறோமா இல்லாட்டா கேட்டு அதன்படி செய்கிறோமா? அப்படி இல்லைன்னா இந்த வேலையில் நம்ம ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். இதுக்கு முன்னாடி ஏதாவது கர்த்தர் ஆலோசனை கொடுத்து நம்ம அதை மீறி போயிருக்கலாம். ஏன்னா அவருடைய ஆலோசனை நமக்கு நமக்கு பிடிக்காதா இருக்கலாம், இல்லை நமக்கு வந்து அது விருப்பம் இல்லாததா இருக்கலாம், அப்படி அதெல்லாம் விட்டுருக்கலாம். இந்த வேலையில ஒரு விஷயம் நம்ம கர்த்தரை நம்ம எல்லா பாவத்தையும் மன்னிப்பு, நம்ம அப்படியே செஞ்ச பாவத்தை மன்னிப்பு கேட்போம். தாவீது அவர்களை போல நம்ம கர்த்தர்ட்ட எல்லா விஷயத்துக்கும் கர்த்தர்ட்ட ஒரு ஆலோசனை கேட்போம். அதை நம்ம ஆலோசனை கேட்க மட்டும் இல்ல, கேட்டு அதை நம்ம செய்யணும். செய்யும்போது கண்டிப்பா அந்த உலகத்துல ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை எல்லாரும் தருவார். பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் நம்ம பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.